சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான top cook dube cook நிகழ்ச்சி மக்களிடையே மிகப்பெரிய லெவலில் ரீச்சான ஒரு நிகழ்ச்சி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட் ஷோவாகவே ஆயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இந்த நிகழ்ச்சி வந்து முடிஞ்சிருச்சு. ஃபினாலே ஜெயிச்சது டைட்டில் வின்னர் வந்து 2 பேர், நரேந்திர பிரசாத் மற்றும் சுஜாதா. இதில் சுஜாதா அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நம்ம சேனல்லே வந்து பார்த்துருந்தோம். நரேந்திர பிரசாத் அவர்கள் ரொம்பவே வித்தியாசமாக வந்துட்டு ரொம்ப அழகாகவே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவருக்கு 27 வயது, அதனால் 27 வகையான ஒரு டெசர்ட் வேறு வேறு ஃப்ளேவரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து யூடியூப் மூலயமா தான் நான் வந்து மக்கள்கிட்ட போனேன். நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த 27 வருஷமும் நான் வந்து நிறையவே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் இந்த ஒரு இதுக்கு வந்திருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு எபிசோட்லேயே வந்து நான் எலிமினேட் ஆகிடுவேன் அப்படின்னு நினச்ச ஒரு பர்சன் தான். பட் ஆனால் ஹார்ட் ஒர்க், சின்சியர் எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக நம்மளால் நம்மளுடைய கோலை ரீச் பண்ண முடியும்ன்ட்டு எனக்குள்ளேயே வந்து ஒரு நம்பிக்கையாக நான் வந்து வச்சு நான் இந்த அளவுக்கு இப்போ ஃபினாலே ஸ்டேஜில் வந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது மூலயமா என்னை பார்க்குற நிறைய பேர், நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கட்டும். கண்டிப்பாக நம்ம நினச்சதை நம்ம வந்து ஃபுல் எஃபர்ட்டோட ஹார்ட் ஒர்க்கோட பண்ணால் வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருந்தாரு. நிஜமாலுமே சூப்பரான ஒரு எஃபர்ட் கொடுத்துருந்தாரு. அதனால் அவர் வந்து டைட்டில் வின்னராகவும் ஆனார். ஸோ டைட்டில் வின்னருக்கு 20 லட்சம், 2 பேருக்குன்றதால ஆளுக்கு 10 லட்சம்னு எடுத்துக்கிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நிஜமாலுமே இது வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஒரு ஸ்டோரி அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.